பாலாறு, காவேரி நதிகளில் இருந்து தண்ணீர் தமிழ்நாட்டின் அண்டை மாநிலங்களான ஆந்திரா மற்றும் கர்நாடகா இவைகளால் மறுக்கப்பட்டு யாவரும் அறியாமல் மெதுவாக தமிழகம் வறண்ட பாலைவனமாக ஆகிக்கொண்டு வருகின்றது. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களை வளப்படுத்தும் பெரியாறு அணையிலும் தேவையில்லாத சிக்கலை கேரள அரசு உருவாக்கியுள்ளது. இந்த 30 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் முல்லைப் பெரியாறு பிரச்சனையின் உண்மை பின்னணி என்ன? இந்த சிக்கலுக்கு என்னதான் தீர்வு? இவற்றை பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்வதுடன் தமிழக மக்களுக்கு நியாயமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதே இக்குறும்படத்தின் நோக்கமாகும். 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளிலும் உணவுப் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அது சமயம் மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதியில் உள்ள கேரளாவில் ஆண்டுக்கு 3000 மில்லிமீட்டர் வரை மழை பொழிந்து
44 வற்றாத நதிகள் உருவாகி
கேரள மாநிலத்தை வளப்படுத்தி வருகின்றது. மேலும் கேரளாவில் சமவெளி குறைவாக உள்ளதால் அதிக அளவு தண்ணீர்
மேற்கு நோக்கி பாய்ந்து வீணாக அரபிக்கடலில் கலக்கின்றது.
இதை கண்ட அன்றைய ராமநாதபுரத்து அரசரின் பிரதம அமைச்சர் உயர்திரு முத்து அருள பிள்ளை அவர்கள் 1778ஆம் ஆண்டு ஒரு வல்லுநர் குழுவை அனுப்பி கேரளாவில் மேற்கு நோக்கி ஓடும் முல்லைப் பெரியாறு ஆற்றினை தமிழகத்திற்கு திருப்பிவிடும் சாத்தியக்கூறினை ஆராயப் பணித்தார்.
வல்லுநர் குழுவும் சாத்தியம் என்று தெரிவித்தது. ஆனால் நிதி நிலைமை காரணமாக அத்திட்டம் கைவிடப்பட்டது. பின்பு வந்த ஆங்கிலேய அரசால் மேற்கொள்ளப்பட்ட
பல ஆய்வுகளுக்கு பிறகு 1882ஆம் ஆண்டு பெரியாற்றின் குறுக்கே ஒரு அணை கட்டி நீரை தேக்கி புறக்கரையில் மலையை குடைந்து குகை வழியாக நீரை தமிழகத்திற்கு கொண்டு வர ரூபாய் 62 லட்சத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு முன்னீடு 1884ஆம் ஆண்டு ஒப்பளிக்கப்பட்டது. பின்பு 1887ஆம் ஆண்டு அணை கட்டும் வேலை தொடங்கி பல இடையூறுகளுக்கு இடையில் 1895ஆம் ஆண்டு கர்னல் பென்னி குயிக் என்ற ஆங்கில பொறியாளரால் கட்டி முடிக்கப்பட்டது.
முல்லை பெரியார் அணை கட்டப்படுவதற்காக அன்றைய ஆங்கிலேய அரசு திருவாங்கூர் சமஸ்தான மகாராஜாவுடன் 1886ஆம் ஆண்டு ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்டது. அதன்படி
ஒப்பந்த காலம் 999 வருடம்.
அணையில் நீர் தேங்கக்கூடிய சுமார் 8000 ஏக்கர் பரப்பளவுக்கு நிலத்துக்கு குத்தகையாக ஏக்கருக்கு ரூபாய் 5 வீதம், வருடத்திற்கு ரூபாய் 40,000. கூறப்பட்ட நிலத்தின் வழியாக வரக்கூடிய அனைத்து நீருக்கும் உரிமை. நிலத்தில் அணை மற்றும் அதை சார்ந்த பாசன வேலைகள் செய்ய உரிமை. நீர்பிடி பகுதியில் மீன்பிடிக்கவும் உரிமை. நீர்பிடி பகுதியில் உள்ள கல், தாது பொருட்கள், மரம் மற்றும் அனைத்து செடிகொடிகளையும் பயன்படுத்திக் கொள்ள உரிமை. அதிகாரிகள், வேலையாட்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் செல்ல, பொருள்கள் கொண்டு செல்ல உரிமை.
அணை கட்டுதல் மற்றும் பாசன வேலைகள் பராமரிப்பிற்காக நீர்பிடி சார்ந்த பகுதியில் சுமார் 100 ஏக்கர் நிலத்திற்கும் உரிமை. முல்லை பெரியாறு நதி மற்றும் அணை தற்பொழுது கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தேவிகுளம் பீர்மேடு தாலுகாவில் உள்ளது.
தேவிகுளம் பீர்மேடு தாலுகா கிபி 12ஆம் நூற்றாண்டு வரை பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் இருந்த பகுதியாகும். அதன் பிறகும் சேரநாட்டில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த பூஞ்சார் சமஸ்தானம் என்னும் பூனியாறு தமிழ் சமஸ்தானமாகும்.
முல்லை பெரியாருக்கும் அதனை சார்ந்த தமிழ் பகுதிக்கும் உரிமை உடையவர் பூனையாற்று தம்பிரானே தவிர திருவாங்கூர் மகாராஜா அல்ல.
அப்பொழுது மதுரையை ஆண்ட ஆங்கில அரசு இப்பகுதி திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டது என தவறாக கருதி பெரியாறு அணை கட்டி 155 அடி வரை தண்ணீர் தேக்கினால்
நீர் பிடிக்கக்கூடிய நிலப்பரப்பு 8000 ஏக்கருக்கு ஆண்டுக்கு ரூபாய் 40,000 வீதம் குத்தகை பணமாக வழங்க முன்வந்ததும் திருவாங்கூர் மன்னர் புதையல் கிடைத்தது போல் மகிழ்ந்து அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார். பின்னர் 1956ஆம் ஆண்டு மொழிவாரி ராஜ்ஜியம் பிரிக்கப்பட்ட போது திருவாங்கூர் சமஸ்தானம் கேரள மாநிலத்துடன் இணைக்கப்பட்டது. தேவிகுளம் பீர்மேடு தாலுகா பகுதிகள் 90% தமிழர்கள் வாழ்ந்த பகுதியாக இருந்தாலும் அவை கேரளாவுடன் சேர்க்கப்பட்டது. எனவே பூர்வீகமாக தமிழனுக்கு சொந்தமான முல்லைப் பெரியாறு அணைப்பகுதி கேரள பகுதியாக மாறியது. இன்றைய சிக்கலுக்கு வித்து அன்றே தவறுதலாக விதைக்கப்பட்டது. பெரியாறு நதி தமிழ்நாட்டில் சிவகிரி மலையில் உற்பத்தியாகி முல்லையாற்றுடன் சேர்ந்து முல்லைப் பெரியாறாக கேரளாவில் பாய்கின்றது.
ஆகவே முல்லைப் பெரியாறு வடிநிலப் பகுதி கேரளாவும் தமிழகமும் இணைந்த பன்மாநில வடிநிலப் பகுதியாகும். இதன் அடிப்படையில் முல்லைப் பெரியாறு நீரினை பெறுவதற்கு தமிழ்நாட்டிற்கும் முழு உரிமை உள்ளது. ஆனால் அணையும் நதியும் கேரளாவில் இருக்கின்றது, அதில் நமக்கு என்ன உரிமை? கேரள அரசை கெஞ்சிக் கேட்டு அவர்கள் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வதுதானே முறை என்ற எண்ணம் பொதுவாக விவரம் தெரியாத சில தமிழ் மக்களிடம் இருக்கின்றது. இது ஒரு தவறான கண்ணோட்டமாகும்.